அதிகாலை வணக்கம். என் நண்பர் ஒருத்தர் கேட்டார், சரியான சோம்பேறியாக இருக்குது, நாங்கள் என்ன செய்யலான்னு கேட்டார். ஒன்றுமே செய்ய வேணாம், நேரத்தோட தூங்கி பழகுங்க, அதிகாலையில் நேரத்தை எழும்பி பழகுங்க. இப்போ அஞ்சு மணி வந்திருக்கேன், வாக்கிங் வந்திருக்கேன். அப்படி என்னுடைய மக்களுக்கு இன்னும் நிறைய விஷயம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து ஏற்கனவே சொல்லிக் கொடுத்தது தான் அவர் கேட்குறாரு, சோம்பேறியாக தான் அதுக்கு என்ன செய்யலான்னு. ஒன்றுமே செய்ய வேணாம், நேரத்தோட தூங்கி பழகுங்க, அதிகாலை எழும்பி பழகுங்க. இப்போ காளி கோயிலுக்கு போயிட்டு கொண்டிருக்கேன், வாங்க பார்க்கலாம். எலும்பி எலும்பி பழகுங்க, காலைல எலும்பி பழகுங்க, வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி காணலாம். இன்னைக்கு கொடியேற்றம், மாத்தளை முத்துமாரியம்மன் சுதுகங்கை எலுமகாளியம்மன் இன்னைக்கு கொடியேற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஏழாம் மாதம் இருபத்தி நான்கு கொடியேற்றம். முத்தேர் ஏழாம் தேதி, எட்டாம் மாதம் ஏழாம் தேதி. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வந்து நாங்கள் என்ன வேணும்னு கிடைக்கும். விடிய காலை அஞ்சு மணி. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் மாத்தளை சுது எழுமுக காளியம்மன் ஆலயம். இன்னும் அடியார்கள் இன்னும் வரல. அப்போ இந்த இந்த கோயிலெலாம் திறக்கிறதுக்கு போது நாங்கள் வந்தால் எங்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ தெரியாது, நம்பியாக வேணும். சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் காளியம்மன். இன்னைக்கு கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்கிறாங்க. வளமையாக நான் வந்துடுறது, எல்லாம் ஆலயங்களுக்கு வாரது. எந்த நாளும் வீடியோ போடையில மக்களே. வாங்க மக்களே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். ஓகே, இன்றைய பொழுது நல்ல பொழுதாகவும் சிறப்பான ஒரு நாளாகவும் ஆகட்டும். காலையில் நாங்கள் எலிமினாக்க எங்களோட